கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் புனித வெள்ளியை முன்னிட்டு கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த தினத்தை கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியாக கடைபிடித்து வருகின்றனர். இதை முன்னிட்டு விருத்தாச்சலம் தூய பாத்திமா அன்னை ஆலயத்தில் நேற்று பாதம் கழுவும் சடங்கு நடைபெற்றது. தொடர்ந்து புனித வெள்ளியான இன்று இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தபடி கொல்கத்தா மலைக்கு அழைத்துச் சென்று அங்கு மலை உச்சியில் இயேசுவை சிலுவையில் வைத்து ஆணியால் அறைந்ததை நினை நினைவு கூறும் வகையில் விருத்தாசலம் புனித பாத்திமா அன்னை ஆலயத்தில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடந்தது. இதில் பங்கு தந்தை பால் ராஜ்குமார் தலைமையில் காலை முதல் மாலை வரை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் ஆராதனைகள் நடந்தது. தொடர்ந்து மாலை சிலுவை பாதை நிகழ்ச்சி திருப்பலியை பங்கு தந்தை பால் ராஜ்குமார் நடத்தினார். சிலுவையை தோளில் சுமந்தபடி சென்ற அவரை சிலுவையில் அறைவது போன்ற தத்ரூபமான காட்சியும் நடந்தது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல விருத்தாச்சலம் பகுதியிலுள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் சிலுவை பாதை நிகழ்ச்சிகளில் கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.